Arasiyal Aayiram நேயர்களுக்கு வாழ்த்துக்கள். திரைப்பட நடிகர் vijay அவர்கள் வந்து தமிழக வெற்றி கழகங்கிற கட்சியை திறந்த பிறகு இவருக்கு முக்கிய மூளையாக டெல்லியில் இருக்கிறவங்க தான் செயல்படுறாங்கன்ட்டு ஒரு வகையான செய்தி வந்துச்சு. அதெல்லாம் இல்லை, vijay அவர்கள் வந்து திமுகவையும் பாஜகவையும் எதிர்க்கிறாரு அப்படின்னு ஒரு பக்கம் செய்தி வந்துச்சு. ஆனால் இப்போ வந்து vijay அவர்களை வந்து H.Raja அவர்கள் வந்து ஆதரித்து பேசியிருக்காரு, விஜய்க்கு சப்போர்ட் பண்ணி பேசியிருக்காரு. vijay பக்கம் கிறிஸ்தவ வாக்குகள் போயிடும், அதை தடுக்கிறதுக்கு தான் உதயநிதி முயல்றாரு அப்படின்னு சொல்லி H.Raja வந்து உதயநிதியை தாக்கி பேசியிருக்காரு. H.Raja பேசக்கூடிய இந்த பேச்சிலிருந்து vijay அவர்களை வந்து கிறிஸ்தவர்கள்னு அம்பலப்படுத்துறதுக்காக பேசுகிறாரா, அல்லது vijay அவர்களுக்கு வந்து நிறையா வாக்குகள் வரும், அப்படி வர்ற சூழ்நிலையில் தான் vijay இருக்கிறாரு, அந்த வாக்குகளை பிரிக்கிறதுக்கு தான் உதயநிதி வந்து தன்னை கிறிஸ்தவர்னு சொல்லி பிரகடனப்படுத்துகிறாருன்னு சொல்லி இந்த udhayanithi Stalin ஐ வந்து பேசுகிறாரா அப்படிங்கிறது பல விதமான குழப்பத்துக்களை உண்டாக்கிறதா அரசியல் நோக்கர்கள் சொல்கிறாங்க. மதுரையில் வந்து பிராமணர்கள் பாதுகாப்பு சட்டத்தை கொண்டு வர வேணுங்கிறத வலியுறுத்தி ஒரு உண்ணாவிரத போராட்டத்தை பாஜக நடந்துச்சு. இதில் பாஜகவுடைய H.Raja கலந்து கொண்டு திமுக அரசை கடுமையாக விமர்சித்து பேசினார். மேலும் அவர் பேசுகிறப்ப கிறிஸ்தவர்கள் வாக்கு விஜய்க்கு போகக்கூடாதுங்கிறத குறியாக வச்சு தான் உதயநிதி செயல்படுறாரு. அவர் வந்து தன்னை வந்து நானும் ஒரு கிறிஸ்தவன் என்று பெருமையாக பேசிக்கிறத, விஜயும் ஒரு கிறிஸ்தவர், அந்த கிறிஸ்தவர் ஆரம்பிச்சிருக்க அந்த தமிழக வெற்றி கழகத்தில் உள்ள கிறிஸ்தவ நண்பர்கள் வந்து நம்ம இனத்தவர்னு சொல்லி விஜய்க்கு ஓட்டு போட்டு விடக்கூடாது, அவரை விட இவர் தான் நம்ம இனத்தவர்னு சொல்லி உதயநிதியை ஒரு பாசம் காட்டணுங்கிறதுக்காகத்தான், கிறிஸ்தவர்கள் வாக்கை தன்வசம் இழுக்கிறதுக்காகத்தான் உதயநிதி வந்து அந்த கிறிஸ்துமஸ் விழாவில் நானும் கிறிஸ்தவர்னு சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி H.Raja உதயநிதி செயல்பாடுகள் இரு குறித்து சாடி பேசியிருக்காரு. மதுரையில் நடந்த பிராமணர்கள் பாதுகாப்பு சட்டம் அப்படிங்கிற ஒரு தனியாக ஒரு சட்டத்தை கொண்டு வரணும்னு சொல்லி அந்த கூட்டத்தில் பேசிய பலரும் இதே கருத்தை வலியுறுத்தி பேசினாலும் H.Rajaவுடைய பேச்சு சற்று வித்தியாசமான முறையில் எப்போதும் போல் அவர் பாணியில் ஜாதி, மதம், மொழி என்று எல்லாவற்றையுமே சாடி பேசக்கூடிய பேச்சாகவே இருந்துச்சு. உண்ணாவிரத போராட்டமும் அங்கே நடந்ததாக சொல்கிறாங்க. பாஜகவுடைய தேசிய செயலாளர் H.Raja பங்கேற்று பேசினார். இந்த கூட்டத்தில் திமுகவை விமர்சித்த அவர் கிறிஸ்தவர்கள் வாக்கு விஜய்க்கு போகக்கூடாது என்பதற்காகத்தான் உதயநிதி முயன்று வர்றதா சொல்லி விமர் விமர்சனம் பண்ணினார். இந்த போராட்டத்தில் பேசிய H.Raja, திராவிட இயக்கத்தினர் அந்நிய கைக்கூலிகள், அந்நிய கைக்கூலிகளின் அடிமை போலவே இருக்கிறாங்க. அவர்கள் நமது நாட்டின் பிரிவினையை ஏற்படுத்தி சாதிய மோதலை உருவாக்கவே முயன்று வருகிறார்கள்.
இப்போது உதயநிதியை பாருங்கள், நான் கிறிஸ்தவன் என்பதில் பெருமைப்படுகிறேன் என்று சொல்கிறார். அவர்களின் வீட்டிலேயே ஏதோ ஒரு மாற்றம் நடந்திருக்கிறது தான் இந்த உதயநிதி பேச்சு காட்டுது. தேசிய சிந்தனை இருப்பவரை பார்த்தா தேச விரோதிகளுக்கு பிடிக்காது. நான் இங்கே ஈவேரா பெரியார் பேசியதை தான் குறிப்பிட விரும்புகிறேன். போலீஸார் வழக்கு போட்டால் அவர் மீது கேஸ் போடட்டும். பிராமணர்களை கொல்ல வேண்டும் என இனப்படுகொலைக்கு அழைப்பு விடுத்த பெரியாரின் பிள்ளைகளின் ஆட்சி தான் இப்போ தமிழ்நாட்டில் நடந்து வருது என பெரியாரின் புத்தகத்தில் உள்ளதை தான் நான் சுட்டி காட்டுகிறேன் அப்படின்னு பேசிய எச் ராஜா, மேலும் நாட்டில் உள்ள அனைவரும் வளர்ச்சி அடைய வேணுங்கிறதுனால தான் பிரதமர் மோடி அனைவருக்குமான மேம்பாடுங்கிற திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறாரு. ஆனால் இந்த திராவிட அரசு அதை ஏற்க மறுக்கிறது. இந்தியா சுதந்திரம் பெற்ற சமயத்தில் ஒரு குண்டூசி கூட தயாரிக்க முடியாது என்றாங்க. ஆனால் நாம் இப்போது பல நூறு செயற்கைக்கோள்களை ஏவி இருக்கிறோம். உதயநிதி திடீரென நான் ஏன் கிறிஸ்தவர் என்று பேசுகிறாருன்னா உங்களுக்கு சந்தேகம் வரலாம். அரசியலுக்கு இப்போது vijay வந்திருக்கிற சூழலில் கிறிஸ்தவ சமுதாயத்துடைய வாக்குகள் எல்லாம் கிறிஸ்தவராக இருக்கிற விஜய்க்கு போயிடக்கூடாதுங்கிறதுக்காக உதயநிதி நானும் கிறிஸ்தவன் என்று பேசுகிறாரு. இந்த உண்மையை பேச வழக்கு போட போகிறேன் என்றால் தாராளமாக போட்டுக்கொள்ளுங்க. தமிழ்நாட்டில் இப்போது பஞ்சாபை விட மோசமான நிலையில் போதை பழக்கம் வழக்கம் இருக்கிறது. பாலியல் வன்கொடுமை சம்பவங்களும் அதிகரித்து வருகிறது என்று எச் ராஜா பேசியிருக்கிறார். தொடர்ந்து எச் ராஜா செய்தியாளர்கள்ட்ட பேசும்போதும் தமிழ்நாட்டில் பிராமணர்களுக்கு எதிராக வன்முறை தூண்டப்படுகிறது, எனவே குறிப்பிட்ட சமுதாயத்தினரை பாதுகாக்க பிசிஆர் சட்டம் இருக்கிறது போல பிராமண சமுதாயத்திற்கும் பாதுகாப்பு சட்டம் தேவைன்னு சொல்லி பிராமணர்களுக்கு ஆதரவாக எல்லா சமூகத்தினரும் குரல் குரல் கொடுக்கணும்னு சொல்லி எச் ராஜா பேசியிருக்காரு. அடுத்ததாக அண்ணா பல்கலைக்கழகத்தில் பாலியல் வன்கொடுமை சம்பவம் குறித்து யாரும் தவறாக சித்தரித்து பேசக்கூடாதுங்கிறது தமிழ்நாடு போலீஸு. அந்த விவகாரத்தில் ஒரே ஒருவர் தான் குற்றவாளின்னு போலீஸார் சொல்கிறாங்க. ஆனால் இப்போ அந்த வழக்கை மூன்று பெண் அதிகாரிகள் கொண்ட குழு விசாரணையும் நடத்தி வர்றாங்க. இவ்வளவு நடந்தும் அண்ணா பல்கலைக்கழக செனட் குழுவில் உள்ள துணை முதல்வர் udhayanithi Stalin இது குறித்து ஏன் வாய் திறக்கவே இல்லை அப்படின்னு எச் ராஜா கேட்டிருக்காரு. இப்படியெல்லாம் கேள்வி கேட்ட எச் ராஜாவுக்கு அரசியல் நடுநிலையாளர்கள் சம்பந்தமே இல்லாமல் உதயநிதி அவர் செனட் குழு உறுப்பினருங்கிறதுனால அவர் பேசணும்னு சொல்கிறீங்களே ராஜா, இந்த பல்கலைக்கழகத்துக்கெல்லாம் வேந்தராக இருக்கிறது உங்கள் ஆளுநர் தானே, இதற்கெல்லாம் ஆளுநர் தானே பதில் சொல்லி இருக்கணும், ஆளுநரை ஏன் எதுவுமே கேள்வி கேட்க மாட்டேங்கிறீங்கன்னு சொல்லி பலரும் வலைதளங்களில் கேட்குறாங்க. சிலரும் மௌனமாக இந்த கேள்வியை வந்து பரப்புகிறாங்க. இதற்கு எச் ராஜா பதில் சொல்லாமல் இந்த வழக்குகளை எல்லாம் திமுக மேலேயே ஒரு குற்றமாக்க பார்க்குறதுக்கு முயற்சி பண்ணுறாரு. இன்னொரு பக்கம் பிராமணர்களுக்கு வந்து பிசிஆர் ஆக்ட் இருப்பது போல் பாதுகாப்பு சட்டம் தேவைன்னு சொல்கிற இந்த எச் ராஜா அவர்களை பார்த்து இந்த நடுநிலையாளர்களும் பத்திரிகையாளர்களும் கேட்குறாங்க, பிராமணர்களுக்கு என்ன எங்கே தீங்கு நடக்குது? உதாரணமாக பெரும்பாலான உயர் பதவிகளெல்லாம் பிராமணர்கள் தான் இருக்கிறாங்க. வங்கிகளாக இருக்கட்டும், மத்திய அரசுடைய ரயில்வே துறையாக இருக்கட்டும், சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் உள்ள அந்த செக்ரட்டரியேட்டாக இருக்கட்டும், பிராமணர்கள் தான் அதிகமாக இருக்கிறாங்க. உதாரணமாக மத்திய அரசில் உள்ள நூறு செக்ரட்டரியேட் செக்ரட்டரி ஐஏஎஸில் கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ஏழு பேர் பிராமணர்களாக தான் இருக்கிறாங்க. மூணு சதவீதம் உள்ள அந்த பிராமணர்கள் வந்து நூற்றில் தொண்ணூற்றி ஏழு இடத்த பிடிச்சிருக்கிறாங்க. ஆனால் தொண்ணூற்றி அஞ்சு சதவீதம் உள்ள இந்து மக்களுக்கு வந்து மூணு சீட்டு கூட கிடையாது. இந்த நிலைமையில் பிராமண சமூகம் வந்து சுகம் அனுபவிச்சுக்கிட்டு பதவி அனுபவிச்சுக்கிட்டு ஆளுங்கட்சியாக மறைமுகமாக செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறப்ப அவர்களுக்கு என்ன பாதுகாப்பு கேட்குறீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியை நடுநிலையாளர்களும் அரசியல் நோக்கர்களும் கேட்குறாங்க. இந்த கேள்வி பல முறை வந்திருந்தும் இதையெல்லாம் தனக்கு தெரியாதது போல் செய்திக்காக எச் ராஜா பேசுகிறாருன்னு பலரும் சொல்கிறாங்க. இப்போ அடுத்தபடியாக உதயநிதியை வந்து கிறிஸ்தவர் உதயநிதி வந்து தன்னை கிறிஸ்தவர்னு பிரகடனப்படுத்திட்டது போல் எச் ராஜா பேசுகிறது வந்து ஒரு அரசியல் திரும்புவாத பேச்சு. உதயநிதி அவர்கள் வந்து ஒரு கிறிஸ்துமஸ் விழாவுக்கு சென்றிருக்கும்போது நாமெல்லாம் நண்பர்கள், ஏன் நான் கூட ஒரு கிறிஸ்தவர் தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. உதாரணமாக திராவிட முன்னேற்ற கழகம் வந்து கிறிஸ்துமஸ் விழாக்களுக்கும் இஸ்லாமியர்களுடைய மீலாது விழாக்களுக்கும் வழமைப்படி போகும். அதே போல் இந்துக்கள் நடத்தக்கூடிய பொங்கல் விழாக்களுக்கும் போகும். அந்த திராவிட முன்னேற்ற கழகம் வந்து மறுக்கிறதும் செல்லாமல் இருக்கிறதும் தீபாவளி பண்டிகைக்கு மட்டும்தானே ஒழிய மற்ற எல்லா நிகழ்ச்சிகளுக்கும் அவங்க கலந்துக்கிறாங்க. அப்படி கலந்து கொள்ளும் போது அந்த நிகழ்ச்சியில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு அன்பாக அரவணைப்பாக நானும் உங்கள் சகோதரன் தான் அப்படிங்கிற மாதிரி பெரும்பாலும் பேசக்கூடிய அந்த சபை நாகரிக பேச்சை தான் அந்த udhayanithi Stalin வந்து அந்த கிறிஸ்துமஸ் விழாவில் பேசியிருக்காரு. அதை வந்து திருச்சி எச் ராஜா போன்றவர்கள் தன்னை வந்து கிறிஸ்தவர் என்று டிக்ளேர் பண்ணிட்டாருங்கிற மாதிரி பேசுகிறது இது நாகரிகமற்ற பேச்சுன்னு சொல்லியும் சில நடுநிலையாளர் சொல்கிறாங்க. அடுத்து இந்த பத்து வயது சிறுமி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொல்லப்பட்ட வழக்கில் சிபிஐ விசாரணைக்கு நீதிமன்றம் உத்தரவிடும் என்ற உத்தரவிட்ட நிலையில் அதை எதிர்த்து உச்சநீதிமன்றம் போனவங்க தான் இப்போ இருக்கிற திமுக அரசு. இப்படி பல சம்பவங்களை சொல்லலாம். தமிழகம் அழிவின் விளிம்பில் இருக்கிறது. சாதி மத வேறுபாடுகளே இல்லாமல் நம்முடைய குழந்தைகளை காப்பாற்ற வேணும்.
வேங்க வயலில் தண்ணீர் தொட்டியில் மலங்கலந்த சம்பவம் இரண்டு வருடம் ஆயிடுச்சு, இதுவரையும் ஒரு நடவடிக்கை இல்லை. இப்பெல்லாம் இதையெல்லாம் நாங்கள் சொன்னால் பாஜக காழ்ப்புணர்ச்சியால் பேசுகிறதுங்கிறாங்க. ஆனால் திமுக கூட்டணியில் உள்ள கம்யூனிஸ்ட் கட்சிகளே இது குறித்து விமர்ச விமர்சனம் பண்ணியிருக்காங்க. சென்னையில் ஒரு கல்லூரியின் மாணவி கருப்பு துப்பட்டா அணிந்து வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு கூட இந்த திமுக அரசு அனுமதி மறுத்திருக்கிறது என்று பலவிதமான பேச்சுக்களை ஹெச் ராஜா பேசியதற்கு அரசியல் நோக்கர்கள் சொன்ன பதில் என்னவா இருக்குன்னா, இந்த அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்தை பேசக்கூடிய ஹெச் ராஜா அவர்கள் வந்து இதற்கு முன்பு நடந்த பல நிகழ்ச்சிகளை பற்றி ஏன் பேச மறுக்கிறாரு? உதாரணமாக இந்த மணிப்பூரில் ஒரு வருஷமாக நடந்து இருக்கிற நிகழ்ச்சி எல்லாருக்கும் தெரியும். அங்கே மாநிலத்திலையும் மத்தியிலையும் பாஜக தான் ஆட்சி நடக்குது. அங்கே வந்து அந்த பெண் ஒரு பெண்ணை ஆடையின்றி அழைத்து ஊர்வமாக அழைத்து வந்து என்னென்ன வேதனையெல்லாம் படுத்துனாங்க இந்த ஆர்எஸ்எஸ்காரங்க பாஜகக்காரங்கிறதெல்லாம் நாடறிஞ்ச விஷயம். அந்த பகுதிக்கு பிரதமர் இன்னைக்கு வரைக்கும் போகலை. அந்த பெண்ணுக்கு ஏவம் கேட்காத ஹெச் ராஜா இப்போ இந்த அண்ணா பல்கலைக்கழகத்துக்கு ஏவம் கேட்குறது கொஞ்சம் ஆச்சரியமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த உலக தங்கப்பதக்கத்தை வென்று வந்த வீராங்கனைகள், மல்யுத்த வீராங்கனைகளுக்கு பாலியல் தொந்தரவு கொடுத்த பாஜக எம்பிக்கு அந்த பெண்கள் நடத்திய போராட்டத்துக்கு ஒரு இடத்துல கூட இந்த ஹெச் ராஜா ஆதரவாக பேசலையே. இதை விட மோசம், அந்த கோவில் கருவறையில் வச்சு சிறுமி ஆசிஃபாவை கடாத பாடுபடுத்தி சொல்ல முடியாத செயலை செஞ்ச அந்த துரோகிகளை ஒரு வார்த்தை கூட ஹெச் ராஜா கண்டிக்கலையே. அதே போல் எத்தனையோ கேஸை சொல்லலாம், எதுக்குமே பேசாத ஹெச் ராஜா பொள்ளாச்சியில் நடந்த சம்பவத்துக்கெல்லாம் இங்கே வெளிநாட்டுக்கு போயிருந்தாரா அல்லது சந்திரமண்டலம் போல இடத்துக்கு போயிருந்தாரா? அதற்கெல்லாம் எதுவுமே கருத்து சொல்லலையே. அரசியலுக்காக இப்படி எது வேண்டாலும் பேசுகிறாரு. ஹெச் ராஜா அவர்கள் பேசினாலே நிச்சயமாக அந்த பேச்சை மக்கள் வந்து மதிக்க மாட்டாங்க. அவர் சம்பந்தம் இல்லாமல் யாரையாவது தாக்கி பேசுகிறதுல ரொம்ப குறியாக இருப்பார். அவரை எதிர்த்து பேசினா நீ ஆன்டி இண்டியன்பார். அதனால் அவர் பேச்சுக்கெல்லாம் மரியாதை இல்லைங்கிற மாதிரி சில அரசியல் நோக்கர்களும் நடுநிலையாளர்களும் சொல்கிறாங்க. ஆக திராவிட முன்னேற்ற கழகத்தில் எப்படியாவது வீண் பழி சுமத்தி வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் அதை வீழ்த்தணுங்கிற முயற்சியில் பாஜக எடுக்கக்கூடிய கடுமையான முயற்சிகளுக்கு ஒத்துழைக்கிற ஆளாக தான் இந்த ஹெச் ராஜா இருக்கார். அப்படி இருந்து கொண்டு தான் அந்த திமுக கூட்டணியில் இருக்கிற கட்சிகளுக்கு குழப்பத்தை ஏற்படுத்தி எப்படியாவது அந்த கூட்டணியை உடை உடைச்சலை ஏற்படுத்தணும்னு நினைக்கிற ஹெச் ராஜாவுடைய கனவெல்லாம் பலிக்காது.
கம்யூனிஸ்டுகளாக இருக்கட்டும், விடுதலை சிறுத்தைகளாக இருக்கட்டும், அந்த நான் த தமிழக வாழ்வுரிமை கட்சியுடைய வேல்முருகனாக இருக்கட்டும், அவங்க கூட்டணியில் இருந்தாலும் அவருடைய கோரிக்கைகளுக்கு நியாயமான முறையில் ஜனநாயக ரீதியாக குரல் கொடுக்குறாங்க. அது வரவேற்கத்தக்கது தானே. இப்படிப்பட்ட ஆரோக்கியமான அரசியலை தான் திமுக கூட்டணி செய்து வருது. அதனால் நிச்சயமாக அந்த கூட்டணி உடையிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் மேலும் இரண்டு மூணு கட்சிகள் அந்த திமுக கூட்டணியில் சேரத்தான் போகுது. அதையும் இந்த எச் ராஜா பார்க்கத்தான் போகிறாரு. அதையெல்லாம் வச்சு தான் அந்த திமுகவுடைய தலைவரும் தமிழக முதலமைச்சருமாக இருக்கக்கூடிய மு க ஸ்டாலின் அவர்கள் இரநூறுக்கு அதிகமாக நாங்கள் வெல்வோன்னு சொல்கிறாரு. அதுதான் நடக்க போகுதுன்னு சொல்லி திமுகவை சேர்ந்த முக்கியமான பலரும் பேசுகிறாங்க. இந்த கருத்தை சில நடுநிலையாளர்களும் ஆதரித்து பேசுகிறாங்க. இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் இந்த Arasiyal Aayiram கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். எச் ராஜா பேசியதெல்லாம் சரியா? அதற்கு இந்த அரசியல் நோக்கர்களும் நடுநிலையாளர்களும் சொல்லக்கூடிய கருத்துக்கள் பொருத்தமானதா? வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் என்ன நடக்கும்? பாஜக இங்கே ஏதாவது ஒரு வெளியில் அந்த தாமரை மலர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா என்கிற உங்களுடைய கருத்துக்களை எல்லாம் நீங்கள் Arasiyal Aayiram கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த செய்தி பிடிச்சிருந்தா இதுக்கு ஒரு லைக் கொடுங்க. இந்த செய்தியை உங்கள் நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதே போன்ற அரசியல் செய்திகளை யார் யார் எந்தெந்த தகவலை சொல்கிறாங்களோ அதை அப்படியே எந்த விதமான அதற்கு சொருகுதலும் இல்லாமல் நடுநிலையாக நாட்டில் நாலா பக்கம் நடக்கக்கூடிய செய்திகளை உங்கள் வீட்டில் நாலு சுவர்களுக்குள்ளே கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய நம்ம Arasiyal Aayiram சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோக்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டும். விரும்பியதை நீங்கள் பார்க்கலாம். என்றும் இணைந்திருப்போம். நன்றி, வாழ்த்துக்கள்.